ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி 5ஆம் பத்து 6ஆம் திருமொழி. இதுவும் திருவரங்க திவ்யதேச பாசுரம். பாருங்க எப்படி இருக்கு. கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை எம்மானை எனக்கு என்றும் இனியானை பணிகாத்த அம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை எம்மானை எனக்கு என்றும் இனியானை பணிகாத்த அம்மானை யான் கண்டது அடிநீர் தென்னரங்கத்தே. கைமான மழகளிற்றை, அதாவது தும்பிக்கையை உடைய களிறுன்னு சொன்னால் போதும். மழகளிற்றுன்னா ஒரு இளம் கன்று, இளம் களிறு, அது யானைக்குட்டி அப்படின்னு சொல்லிவிடுறார். கடல் கிடந்த கருமணியை, பார்க்கடலில் திருவனந்தாழ்வானுடைய படுக்கையில் இருக்கிற அந்த கருமணி மணி மணி போன்ற நிறத்தை உடைய பெருமான். மைமான மரதகத்தை, மைமானனா மிகவும் செறிந்த பச்சை நிறம், கரும்பச்சைன்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி கரும்பச்சையாக இருக்கிற அந்த மரகத மரத்தை போன்றவன் நான். பச்சை மாமலை போல் மேனின்னு அந்த தொண்டரடி பொடியாழ்வாரை ஞாபகத்துக்கு கொண்டு வரலாம். அப்புறம் மறை உரைத்த திருமாலை அன்னமாய் அன்று அமரர் ஏத்த அருமறையை பயந்தான் தன்னை அப்படின்னு இதுவும் திருமங்கையாழ்வார் வார்த்தை தான். அதாவது அந்த மாதிரி மறையை கொடுத்தவனை எம்மானை, எம்மான் என்னுடைய பெருமானையும், என்றும் எனக்கு என்றும் இனியானை, எனக்கு எப்பொழுதுமே இனிமையானவன் பெருமான். பனிகாத்த அம்மானை, பனின்னா மழையை சொல்கிறார். கோவர்த்தனகிரியை உயர்த்தி ஆயர்பாடியை இந்திரனால் ஏவப்பட்ட அந்த பெரிய மழையிலிருந்து காத்தவனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. நான் பார்த்தது எங்கன்னு சொல்கிறார் திருமங்கையாழ்வார். அணிநீர் நின்ன அழகிய காவிரியால் சூழப்பட்ட தென்னரங்கத்தில்னு சொல்கிறார். புரிஞ்சுக்கலாம், படிக்கலாம் பாசுரம். கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைம்பான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை எம்மானை எனக்கு இன்றும் இனியானை பணியாத்த அம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. பேரானை குறுங்குடி எம் பெருமானை திருத்தண்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார் திண்கடல் ஏழும் மலை ஏழு இவ்வுலகு ஏழு உண்டும் ஆறாது என்று இருந்தானை கண்டது தென்னரங்கத்தே. கண்டது அணி நான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே எல்லாம் விட்டுட்டார் இந்த பாசுரத்தை. கண்டது தென்னரங்கத்தே பாருங்க. பேரானை குறுங்குடி எம்பெருமானை திருத்தண்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார் திண்கடல் ஏழும் மலையேழ் இவ்வுலகு ஏழு உண்டும் ஆறாது என்று இருந்தான் கண்டது தென்னரங்கத்தே. பேரானை திருப்பேர் நகர் என்ற அப்பக்குடத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமானை குறுங்குடியம் பெருமானை திருக்குறுங்குடி நம்பியை திருத்தண்கால் ஊரானை காஞ்சிபுரத்தில் இருக்கிற திருத்தங்கால் என்கிற திவ்ய தேசத்தை தனது நித்தியவாசஸ்தலமாக வைத்து கொண்டிருப்பவனை கரம்பனூர் உத்தமனை உத்தமர் கோவில் என்று அழைக்கப்படுகின்ற அந்த கரம்பனூர் திவ்ய தேசத்தில் எழுந்தருளியிருப்பவனை முத்திலங்கு காரார் தின்கடல் ஏழும் முத்துக்கள் இருக்கிறான்னு போட்டிருக்கார். அதில் நிறைய விஷயம் இருக்குது கடலில். காரார் திண்கடல் ரொம்ப கருமையான பெரிய கடல் ஏழும் அந்த ஏழு கடல்களையும் மலை ஏழு அதாவது பர்வத குலங்கள் ஏழையும் இவ்வுலகு ஏழு உண்டும் ஏழு உலகங்களையும் உண்டும் சாப்பிட்டா கூட ஆறாது என்று இருந்தானே. ஆஹ எனக்கு இன்னும் வயர் ரொம்பல்ல அப்படின்னு இருந்தானை கண்டது தென்னரங்கத்தே. பேரானை குறுங்குடியம் பெருமானை திருத்தண்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார் திண்கடல் ஏழும் மலை ஏழு மலையேழு உலகு உண்டு உலகேழு உண்டும் ஆறாது என்று இருந்தானை கண்டது தென்னரங்கத்தே. ஏனாகி உலகு இடந்து அன்று இருநிலனும் பெருவிசும்பம் தாராய பெருமானை தன்னடியார் மனத்து என்றும் தேனாகி அமுதாகி திகழ்ந்தானை மகிழ்ந்து ஒருகால் ஆனாயன் ஆனானை கண்டது தென்னரங்கத்தே. ஏனாகி உலகிடந்து அன்று இருநிலம் பெருவிசும்பும் தானாய நின்றானை தானாய பெருமானை அடியார் மனத்து என்றும் தேனாகி அமுதாகி திகழ்ந்தானை மகிழ்ந்து ஒரு நாள் மகிழ்ந்து ஒரு கால் ஆனாயனானானை கண்டது தென்னரங்கத்தே. அன்று ஒரு கால் அர்த்தம் படிக்கிற போது அன்று ஒரு கால் ஏனாகி ஒரு பெரிய வராகமாகி உலகு இழந்து இந்த உலகை கடலிலிருந்து மீட்டெடுத்தான். அப்புறம் இருநிலனும் பெருவிசம்பும் தானாய பெருமானை பெரிய இந்த நிலம் அதில் இருக்கிற பொருள்கள் பெருவிசும் பெரிய ஆகாசம் இவையெல்லாமும் தானாய பெருமானை இவைகளெல்லாம் தானாகவே இருந்தான் அந்த பெருமானை தன்னடியார் மனத்து என்றும் தன்னுடைய அடியர்களுடைய மனத்தில் எப்பொழுதும் தேனாகி அமுதாகி திகழ்ந்தானை தேன் போலவும் அமுது போன்றவும் ஒரு போக்கியமாக இருப்பான் பெருமான். அப்புறம் மகிழ்ந்து ஒரு கால் ரொம்ப சந்தோஷத்தோட ஒரு கால் ஒரு சமயத்தில் ஆனாயன் ஆனானை ஆயர்பாடியில் ஒரு ஆயனாகவும் ஆனான். அவனை கண்டது தென்னரங்கத்தே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏனாகி உலகிடந்து அன்று இருநிலனும் பெருவிசும்பும் தானாய பெருமானை தன்னடியார் மனத்து என்றும் தேனாகி அமுதாகி திகழ்ந்தானை மகிழ்ந்து ஒரு நாள் மகிழ்ந்து ஒரு கால் ஆனாயன் ஆனானை கண்டது தென்னரங்கத்தே. வளர்ந்தவனை தடங்கடலுள் வலி உருவில் திரிசகடம் தளர்ந்து அதிர உதைத்தவனை தரியாது அன்று இரணியனைப் பிளந்தவனை பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. வளர்ந்தவனை தடங்கடலுள் வலி உருவில் திரிசகடம் தளர்ந்து அதிர உதைத்தவனை தரியாது அன்று இரணியனை பிளந்தவனை பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. தடங்கடலுள் வளர்ந்தவனை, பெரிய கடலில் கண் வளர்ந்தவன், பெரிய கடலுள் திருவனந்தாழ்வானுடைய படுக்கையில் கண் வளர்ந்தவனை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். வலி உருவில் திருசகடம், ரொம்ப வலிமையோடு வந்த அப்படி சுற்றுகின்ற சகடாசுரன், சுற்றி வந்த சகடாசுரனை தளர்ந்து அதிர உதைத்தவனை, அவன் அதிரும்படியாக அழிந்து போகும்படியாக உதைத்தவனை தரியாது அன்று இரணியனை பிளந்தவனை. தரியாதுன்னா தாங்க முடியல. என்ன தாங்க முடியல பெருமாளுக்கு? ரொம்ப கோபம் பெருமாளுக்கு. ஏன்னா தன்னுடைய பக்தன் பிரகலாதனுக்கு இரணியன் செய்த அந்த கொடுமைகளை நினைத்தவன் மேல் ரொம்ப கோபம், அதை தாங்க முடியவில்லை. அதான் தரியாது அன்று இரணியனை, அந்த இரணியனை பிளந்தவனை, தன்னுடைய வள்ளுகிறால் பிளந்த பெருமானை பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை வாமனனாகச் சென்று மகாபலி சக்கரவர்த்தியில் அவனுடைய வேள்வியில் நான் அளக்க மூவடி மண் தா என்று கேட்டு அவன் கொடுக்க அதை நீரேற்று வாங்கி திருவிக்கிரமனாக வளர்ந்து இந்த பூமியை இரண்டு அடியாலே அளந்தவனை பண்டொரு நாள் உருகான். இதெல்லாம் வந்து நீட்டெல்லாம் எழுதியிருக்காரு. பெருநிலம் ஈரடி நீட்டி அப்படின்னு எழுதியிருக்கார். ஈரடி நீட்டினா பெருசாக ரொம்ப உயரமாக போய் காலை நீட்டி அளந்தவனை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கண்டது யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே வளர்ந்தவனை தடங்கலனுள் வலி உருவில் திருசகடம் தளர்ந்து கதிர உதைத்தவனை தரியாது அன்று இரணியனை பிளந்தவனை பெருநிலம் ஈரடி நீட்டி பண்டொரு நாள் அளந்தவனை யான் கண்டது அணிநீர் தான் கண்டது தென்னரங்கத்தே. ஓகே. தன் சினத்தை தவிர்த்து அடைந்தார் தவநெறியை தரியாது கஞ்சனை கொன்று அன்று உலகம் உண்டு உமிழ்ந்த கற்பகத்தை வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த அஞ்சிரை புட்பாகனை நான் கண்டது தென்னரங்கத்தே. படிச்சுலாம் நினைக்கிறேன். சினத்தை தவிர்த்து அடைந்தார் தவநெறியை உருவாச்சு. தவநெறியை தரியாது கஞ்சனை கொன்று அன்று உலகம் உண்டுமிழ்ந்த கற்பகத்தை வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை குருவை அசைவித்த அஞ்சிரை புட்பாகனை யான் கண்டது தென்னரங்கத்தே. சரி, மேலே எழுதி பார்ப்போம். தன் சினத்தை தவிர்த்து அடைந்தார் தவநெறியை. தன்னுடைய கோபத்தை எல்லாம் விட்டுட்டு உண்மையை உணர்ந்து பெருமாளை வந்து பெருமானை வந்து அடைந்தவர்களுடைய தவநெறியை, பெருமாள் அவர்களுக்கு தவம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கு. அப்படின்னா எவனே தவம் தான். அப்படி தவநெறியை நல்லா புரிஞ்சவங்க கோபத்தை விடணும். தன் சீனத்தை தவிர்த்து அடைந்தார் தவநெறியை. தரியாது கஞ்சனை கொன்று அன்று உலகம் உண்டுமிழ்ந்த கற்பகத்தை. தரியாது கஞ்சனை கொன்றுன்னு தரியாதான்னு கூட புரிஞ்சுக்கலாம். தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த அப்படிங்கிற அந்த கஞ்சனை கொன்று அன்று உலகம் உண்டுமிழ்ந்த கற்பகத்தை. அர்த்தமானது கற்பகம். கற்பகம்னா நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்குற ஒரு மரம். அது மாதிரிப்பட்ட கற்பகத்தை வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவ அசை விசை உருவை அசைவித்த. இங்கே வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் அப்படின்னா ரொம்ப கோபம் கொண்டு சுறுசுறுப்பாக காரியம் செய்கிறவர் சிவபெருமான். அந்த வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை, விசை உருவமா ரொம்ப பலம் வேகம் இருக்கிற அந்த உருவத்தை அசைவித்த, அதை தோற்கடித்த அப்படின்னு வேற ஒன்றும் இல்லை. வாணாசுர யுத்தத்தில் சிவபெருமான் வாணாசுரனுக்கு துணையாக வந்தார். அந்த சமயத்தில் அந்த சிவபெருமானை தோற்கடித்தான் பெருமான். அதைத்தான் சொல்கிறார். அசைவித்தன்னா அந்த வேகமெல்லாம் வேண்டாம் சுவாமி, நிதானமாக செயல்படும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தோற்கடித்து விட்டார். வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் அப்படின்னு சிவனை சொல்கிறார், புரிஞ்சுக்கோ. விசை உருவைன்னா ரொம்ப சுறுசுறுப்பான அந்த வேகத்தை உடைய அந்த உருவத்தை அசைவித்த அஞ்சிரை புட்பாகனை யான் கண்டது தென்னரங்கத்தே. படிக்கலாம். நம்ம என்ன படிச்சிருந்தோம்? தன் சினத்தை தவிர்த்து, தன் சினத்தை தவிர்த்து அடைந்தார் தவநெறியை. தரியாது கஞ்சனை கொன்று அன்று உலகம் உண்டுமிழ்ந்த கற்பகத்தை வெஞ்சினத்த கொடுந்தொழிலோன் விசை உருவை அசைவித்த அஞ்சிரை புட்பாகனை, அஞ்சிரை புட்பான் கருடனை தனது வாகனமாக கொண்டவனை யான் கண்டது தென்னரங்கத்தே அப்படின்னு படிச்சுட்டு போடலாம். சிந்தனையை தவநெறியை, சிந்தனையை தவநெறியை திருமாலை பிரியாது வந்து என் மனத்து இருந்த வடமலையை வரிவண்டார் கொந்து அணைந்த பொழில் கோவல் உலகு களப்பான் படி நிமிர்த்த அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
சிந்தனையை தவநெறியை திருமாலை பிரியாது வந்து என் மனத்து இருந்த வடமலையை வரிவண்டார் கொந்தணைந்த பொழில் கோவல் உலகு அளப்பான் அடி நிமிர்த்த அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. சிந்தனையை, என்னுடைய சிந்தனையில் இருப்பவன், என்னுடைய சிந்தனையே அவன்தான் அப்படின்னு சொல்லிக்கிறார், புரிஞ்சுக்கலாம். தவ நெறியை, தவத்தின் நெறியை, தரத்தின் வழி, தவத்தின் வழிமுறையை திருமாலை அர்த்தமானது. அப்புறம் பிரியாது வந்து என் மனத்து இருந்த அர்த்தமாகுது. என்னை பிரிய மாட்டேன்னு சொல்லிட்டு என் மனசில் வந்து உக்காண்டான். யாரது? வடமலையை திருவேங்கடமுடையானை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பிரியாது என் மனத்திருந்த வடமலையை வரிவண்டார் கொந்து வரிவந்தார் கொந்தணைந்த பொழில்காவல், வரி மொய்க்கிற பூக்களை கொத்து கொத்தாகுடைய சோலைகள் சூழ்ந்த கோவல் திருக்கோவலூரில் எழுந்தருள் இருக்கிற அங்கே என்ன பண்ணார்? உலகளப்பான் அடி நிமிர்த்த, இந்த உலகத்தை அளப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய திருவிடையை தூக்கினான். நிமிர்த்த பெரிய மனுஷன் திருவிக்கிரமனாகி போய் உலகத்தை அளக்க காலை நீட்டினானே அந்த அடி நிமிர்த்த அந்தணனை. அந்தணன் இங்கே வாமனனை சொல்கிறார், திருவிக்கிரமனை சொல்லலை. வாமனனை, வாமனனாய் சென்று தானே திருவிக்கிரமனானான். அந்த வாமனனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. சிந்தனையை தவநெறியை திருமாலை பிரியாது வந்து என் மனத்து இருந்த வடமலையை வரிவண்டார் கொந்தணைந்த பொழில் கோவல் உலகு அளப்பான் அடி நிமிர்த்த அந்தணனை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே. இந்த வடமலையினா திருவேங்கட மாமலை சரி, பத்ரி ஆசிரமத்தை கூட நினச்சிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். அப்புறம் துவரித்த உடையவர்க்கும் தூய்மை இல்லா சமணர்க்கும் அவர்க்கு அங்கு அருள் இல்லா அருளானை அருளானை தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம் அணைக்கும் எம் அணைக்கும் அமரர்க்கும் பிரானை கண்டது தென்னரங்கத்தே. துவரித்த உடையவர்க்கும் தூய்மையில்லா சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருளில்லா அருளானை தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானாரைக் கண்டது தென்னரங்கத்தே. இந்த துவரித்த உடையவர்க்கும்னு பௌத்தர்களை சொல்கிறார். தூய்மையில்லா சமணர்க்கும் சமணர்களை சொல்கிறார். அவர் ரொம்ப சாப்பிடுவாகும். அதான் சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருள் இல்லா அருளானை, அவர்களுக்கு துளியம் அருள் இல்லாத, ஆனால் எங்களை பொறுத்தவரையில் அவன் பேரருளாளன். அந்த அருளானை தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும், தன்னை அடைந்த எல்லாருக்கும்னே புரிஞ்சுக்கலாம். தன்னை தனத்தி சொல்லுகிறது. எமர்கட்கும், எங்கள் என்னோட நான் என்னுடைய சுற்றத்தவர்கள், அப்புறம் அடியேற்கும் எனக்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் என் சொந்தக்காரர்கள், எம்மனைக்கும்னு அனைனா என்னுடைய உறவினர்கள், என்னுடைய நண்பர்கள் எல்லாருக்கும், அவர்க்கும் பிரானாரை தேவர்களுக்கும் பிரானாக இருக்கிற அவனை கண்டது தென்னரங்கத்தே. இன்னொரு தினம் படிக்கலாம். துவரித்த உடையவர்க்கும் தூய்மையில்லா சமணர்க்கும் அவர்கட்கு அங்கு அருள் இல்லா அருளானை தன்னடைந்த எமர்கட்கும் அடியேற்கும் எம்மார்க்கும் எம்மனைக்கும் அமரர்க்கும் பிரானாரைக் கண்டது தென்னரங்கத்தே. பொய்வண்ணம் மனத்து அகற்றி புலன் ஐந்தும் செலவைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு மெய் நின்ற வித்தகனை மைவண்ணம் கருமுகில் போல் திகழ்வண்ணம் மரகதத்தின் அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே. பொய்வண்ணம் மனத்து அகற்றி புலன் ஐந்தும் செல வைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு மெய் நின்ன வித்தகனை மைவண்ணம் கருமுகில் போல் திகழ்வண்ணம் மரதகத்தின் அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே. பொய்வண்ணம் மனத்து அகற்றி, பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கம் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்வார். நம்ம ஞானமெல்லாம் பொய் தான், அதெல்லாம் முதலாம் கழட்டி போட்டணும்.
புலன் ஐந்தும் செலவைத்தும் ஞானேந்திரியங்கள் ஐந்தையும் தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு இந்த இவர்கள் நினைப்பதெல்லாம் உண்மையாகவே பெருமாளுடைய வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பெருமானிடம் உண்மையாக அன்பு கொண்டவர்களுக்கு மெய் நின்ற வித்தகனை அவர்களுக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பான் பெருமான். நின்ற வித்தகன் அது ஒரு சாமர்த்தியக்காரன். அதாவது அடியார்களுக்கு பக்கலில் நிற்பதில் அவன் சாமர்த்தியம் மிக்கவன். அதான் வித்தகனை. மைவண்ணம் கருமுகில் போல், பெருமானுடைய நிறம் கருமுகில் போன்ற கருமையான வண்ணம், அது ஒன்று. திகழ் வண்ணம் மரதகத்தின் அவ்வண்ண வண்ணனை, ஆனால் பச்சை மாமலை போல் மேனிங்கிற போது அவனுடைய திகழ் வண்ணம் நமக்கு காட்சி கொடுக்கிற வண்ணம் இருக்கிறத அது ஒரு செறிந்த கரும்பச்சை நிற மரதகத்தின் நிறம். அவ்வண்ண வண்ணனை யான் கண்டது தென்னரங்கத்தே. படிக்கலாமா? பொய் வண்ணம் மனத்து அகற்றி புலன் ஐந்தும் செலவைத்து மெய்வண்ணம் நினைந்தவர்க்கு மெய் நின்ன வித்தகனை மைவண்ணம் கருமுகில் போல் திகழ்வண்ணம் மரதகத்தின் அவ்வண்ண வண்ணனை நான் கண்டது தென்னரங்கத்தே. இது கடைசி பாசுரம். ஆமறிவி நிறை மேய்த்த அணியரங்கத்து அம்மானை காமரு சீர்கலி அன்னி ஒலி செய்த மலிபுகழ் சேர் நாமருவு தமிழ் மாலை நான்மரு நால்கிரண்டோடு இரண்டினையும் தாமருவி அது தாமருவி வல்லார் மேல் சாராவினை சாரா தீவினை தாமே தீவினை தானே. ஆமருவி நிறை மேய்த்த அணியரங்கத்து அம்மானை காமரு சீர் கலிகன்றி ஒலி செய்த மலிபுகழ் சேர் நாமருவு தமிழ் மாலை நால் இரண்டோடு இரண்டினையும் தாமருவி வல்லார் மேல் சாரா தீவினை தானே. ஆமருவி நிறை மேய்த்த அமரர் கோமான் அப்படின்னு பெருமாள் ரொம்ப ஆசையாக பசுக்களை மேய்த்தான். அவன் கன்று மேய்த்து இனி உகக்கும் வேற, கன்றுகளை மேய்ப்பதில் இன்னும் அவனுக்கு உகப்பு ஜாஸ்தி அப்படின்னு படுவான். அப்படிப்பட்ட அணி அரங்கத்து அம்மானை காமரிசீர் கலிகன்றி. காமரிசின்னா ஞானிகளால் அறிவாளிகளால் ஆசைப்படுகின்ற பெருமையை உடைய அந்த திருமங்கையாழ்வார் ஒலி செய்த மலிபுகழ் சேர் அவர் அருளி செய்த புகழ்மலிந்த இந்த நாமருவு தமிழ் மாலை சொல்வதற்கு இனிமையான இந்த தமிழ் மாலை நால் இரண்டோடு இரண்டினையும் 4 2 8 2 அதோட 2 சேர்த்தா 10 அப்படிங்கிற 10 இப்படி எழுதியிருக்கார். நூல் தானே தமிழ் மாலை நால் இரண்டோடு இரண்டினையும் தாம் மருவி ஆசையாக தாம் மருவி வல்லார் ஆசையாக மருவி வல்லார் மேல் சாராதீவினை தாமே அவர்களிடம் பாவம் நெருங்காது அப்படின்னு முடிக்கிறார். முற்றுள்ளான்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.